சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு கண்ணாடியில தீபம் தெரியிற மாதிரி ஒரு பரிகாரம் நாம பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முந்தி நாம ஒரு குட்டி கதை பார்க்கலாம். அதாவது காஞ்சி பெரியவர் பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அவரு மகான், பெரிய பெரிய மகான் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? அந்த மகான் பார்க்க எப்போதுமே ரெகுலரா பார்க்க ஒருத்தர் போய்கிட்டே இருப்பாரு. அவர் டெய்லி அவரை சந்திச்சுட்டு வருவாரு. இப்போ அவரோட குறைகள் எல்லாம் பெரியவர்கிட்ட சொல்லிட்டு வருவாரு. அது குறைகள் அன்னன்னைக்கு அப்படி அப்படியே அவருக்கு தீர்க்கப்பட்டிருக்கும். அவருக்கு ரொம்ப சாட்சாத் டெய்லி போய் அவரை வணங்கிட்டு வர்றது அவரோட வழக்கமா வச்சிருந்தாரு. அப்போ அவரோட நண்பர் கேட்டாரு, டெய்லி நீ போய் பார்த்துட்டு வரியே, நானும் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவர் சொன்னாரு, எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல, நீ எதுக்கு, உனக்குதான் எந்த கஷ்டமுமே இல்லையே, நீ எதுக்காக வரப்போற அப்படின்னு சொல்லி இவர் கேட்டாரு. அப்போ கஷ்டம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நான் பெரியவாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாரு. சரின்னு ரெண்டு பேரும் போனாங்க. அப்புறம் காஞ்சி பெரியவர் மடத்துக்கு போன உடனே அவர் இருவரையும் நல்ல புன்னகையோட வரவேற்றார். அப்போ வரவேற்ற உடனே இவர் அளவுக்கு அதிகமாவே உபசரிச்சாரு காஞ்சி பெரியவர் வந்து அந்த புதிதாக வந்த நண்பரை. அப்போ இவருக்கு கஷ்டமா இருந்தது, நாம டெய்லி வரோம், ஆனா ஏன் பெரியவா இப்படி பண்றாங்க, அவரை விழுந்து விழுந்து கவனிக்கிறாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாவே இருந்தது. இருந்தாலும் அவர் வெளிக்காட்டிக்கல, அப்படியே உட்கார்ந்து இருந்தாரு. அப்புறம் ரொம்ப நேரம் பே உரையாடலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. கூட்டம் அன்னைக்கு கொஞ்சம் கம்மியா இருந்ததுனால இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அஹ் காஞ்சி பெரியவர்கிட்ட கொஞ்சம் நேரம் நேரம் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அவர் கேட்டாரு, உங்களுக்கு எந்த குறைகள் எதுவுமே இல்லையா அப்படின்னு. எனக்கு எந்த குறைகளும் இல்ல, எனக்கு குழந்தைங்க எல்லாமே, எனக்கு வாழ்க்கையில குறைகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னார். உடனே சரி அப்படின்னு சொல்லி பழங்கள், இந்த பிரசாதங்கள்லாம் ஒரு கூட நிறைய அவருக்கு கொடுத்தாரு, இவருக்கு கொடுக்கவே இல்லை. அப்போ இவருக்கு இன்னும் வருத்தமாயிட்டாரு, இவருக்கு எல்லாமே கொடுக்குறாரே, நமக்கு எதுவுமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அமைதியா இருந்தாரு. மனித மனம் தானே, நொந்து போய் அப்படியே அமைதியா இருந்தாரு. ஆனா வெளிக்காட்டிக்கல. காஞ்சி பெரியவாவுக்கு தெரியாத விஷயங்களே இருக்காது, இருந்தாலும் அவரும் அமைதியாகவே இருந்தார். அப்ப ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் மறுநாள் பதட்டத்தோட அந்த நண்பர் வந்தாரு காஞ்சி பெரியவரை பார்க்க. அந்த ரெகுலரா வர்ற அந்த நண்பர் வந்து கொஞ்சம் பதட்டமா வந்தாரு. எல்லாம் முடிச்சிட்டியாப்பா அப்படின்னு சொல்லி காஞ்சி பெரியவர் கேட்டாங்க. சுவாமி அப்படின்னு காலில் விழுந்து கதறி அழுதாரு அந்த நண்பர். கவலைப்படாதப்பா, இது எல்லாம் அன்றாடம் நடக்கிற விஷயங்கள் தானே, எனக்கு நேற்றே தெரியும் அப்படின்னு சொல்லி காஞ்சி பெரியவர் சொன்னாரு. அப்ப அவரு தேம்பி தேம்பி அழுதாரு நண்பர். நான் உங்களை ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன், என்ன மன்னிச்சுக்கோங்க, நான் உங்களை டெய்லி உங்க முகத்தை பார்த்தா கூட எனக்கு அந்த தப்பான எண்ணங்கள் தான் தோணிட்டு இருக்கு. ஒரு கடவுள் நீங்க, உங்களை கடவுளை சந்திக்கிற தருணம் எனக்கு தினம் தினம் நடக்குது, இருந்தாலும் என்னோட மனித மனம் போன போக்குலதான் போகுது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு காலில் விழுந்து கதறினாரு. அப்போ காஞ்சி பெரியவா சொன்னாங்க, பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொன்னாங்க. என்ன நடந்தது அப்படின்னா, நேத்து வந்து அந்த நண்பர் இன்னைக்கு இறந்துட்டாரு. நேத்து காஞ்சி பெரியவரை பார்த்துட்டு போன உடனே அவரு மரணம் ஆயிட்டாரு. அதுதான் விஷயம். அது வந்து இவருக்கு இது முன் முன்னாடியே எல்லாமே அறியக்கூடிய சக்தி காஞ்சி பெரியவாவுக்கு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? அவரு கடவுள்.
அப்போ இவரு அதனாலதான் நான் அவரை ரொம்ப தீவிரமா நான் கவனிச்சுக்கிட்டேன் அப்படின்னு. அவர் இறுதியா என்னை வந்து பார்த்துட்டு போனதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னாரு. அப்ப அந்த நண்பர் சொன்னாரு, உங்களை பார்த்துட்டு போய் அவர் இறந்ததுனால அவர் சொர்க்கத்துக்கு தான் போயிருப்பாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பேசியிருந்தாங்க. அப்ப இப்படி எப்படி நடக்குது பாருங்க. இந்த இந்த கதையில இருந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு கிடையாது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சாலுமே நிறைய தவறுகள் தான் நடந்துகிட்டு இருக்கு. சரி, இன்னைக்கு நாம இந்த விளக்கு பத்தி பார்க்கலாம். இது எதுக்காக ஏற்றணும் அப்படிங்கிறது. இது வந்து நான்கு விளக்குகள் நான் ஏற்றிருக்கேன். இதுல வந்து ஒன் ஒரு விளக்குல வந்து விளக்கெண்ணெய், ஒரு விளக்கு வந்து வேப்பெண்ணெய், ஒரு விளக்குல வந்து நெய், இன்னொரு விளக்குல வந்து நல்லெண்ணெய். நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு விளக்குல விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நெய், நல்லெண்ணெய், இந்த நாலு தீபங்களையும் இப்ப ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு கீழே வந்து மஞ்சள் அரிசி கலந்து வச்சிருக்கு. இங்க பாருங்க, மஞ்சள்ல இந்த மாதிரி அரிசி கலந்து இந்த பூ அலங்காரம்லாம் உங்க விருப்பம், எப்படின்னாலும் வச்சுக்கோங்க. பூக்களே இல்லாம வெறும் தீபம் இருந்தாலும் பரவாயில்ல, அதனால ஒண்ணும் இல்லை. ஆனா நீங்க முக்கியமா என்ன செய்யணும்னா, இந்த கண்ணாடி இந்த தீபங்களை பார்க்கணும். அதாவது இந்த தீபங்கள் வந்து கண்ணாடியை நோக்கி எரியணும். இந்த தீபத்தை எப்படி நீங்க ஏத்தணும்னா கிழக்கும் மேற்குமா ஏத்தணும். நீங்க கிழக்க வச்சீங்க அப்படின்னு சொன்னா கண்ணாடியை வந்து மேற்கு திசையில வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு அது கரெக்டா இருக்கும். மேற்க வச்சீங்கன்னா கிழக்கு திசையில தெரியும். இப்போ உங்களுக்கு டைரக்ஷன் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வடக்கோ தெற்கோ இது கிடையாது. இந்த ரெண்டு டைரக்ஷன் தான், கிழக்கு மேற்கு ரெண்டும் தான், ரெண்டு திசையில. இது கிழக்கு நீங்க கண்ணாடி வைக்கும் போது மேற்கு நோக்கி கண்ணாடி பார்த்து தீபம் எரியும். மேற்கு நீங்க வைக்கும் போது கிழக்கு நோக்கி தீபம் எரியும், கண்ணாடி கிழக்கு நோக்கி இருக்கணும். அந்த மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. அப்படி பார்த்து இந்த தீபங்களை, இந்த தீபம் நாளுமே இந்த கண்ணாடியை பார்க்கணும். இந்த கண்ணாடியை பார்த்து அது எவ்வளவு நேரம் எரியுதோ எரியட்டும். நீங்க அதை ஒண்ணுமே தொந்தரவு பண்ண வேண்டாம். நீங்க ஏத்தி நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்க போயிடலாம். அது எரிஞ்சு முடியட்டும். அது எரிஞ்சு முடிஞ்ச உடனே இந்த அகல், இந்த திரி, அந்த மஞ்சள் அரிசி எல்லாத்தையுமே நீங்க ஒரு கவர்ல போட்டு எரிஞ்சு முடிஞ்சிடணும்னா அது தானே அணைஞ்சிடணும். நீங்க மலையேத்த கூடாது. ஒரு அரை மணி நேரம் எரிஞ்சாலும் சரி, நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் எரிஞ்சாலும் சரி, எரியட்டும். அப்புறம் இது எல்லாமே அப்படியே ஒரு கவர்ல போட்டு அப்படியே கொண்டு போய் நீர்நிலைகள்ல விட்டுருங்க. அதை நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், உடனே எடுத்துட்டு போயிருங்க. நல்ல நேரம் நேரத்துல இதை ஏத்துங்க. எப்போ எந்த கிழமை அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நீங்க எப்ப வேணாலும் இதை செய்யுங்க. ஆனா நல்ல டைம் பார்த்து செய்யுங்க. எந்த டைம் நல்லா இருக்கோ அந்த டைம்ல மட்டும் செஞ்சுக்கோங்க. யமகண்டம் தவிர்த்துருங்க, யமகண்டம் வேண்டாம். மற்ற டைம்ல நீங்க செய்யுங்க. இதை நீர்நிலைகள்ல இந்த அகல் எல்லாமே போட்டுருங்க. அதை நீங்க திரும்ப யூஸ் பண்ண வேண்டாம். இந்த கண்ணாடியை என்ன பண்றீங்க அப்படின்னா ஒரு கோவில்ல போய் வச்சிருங்க அந்த கண்ணாடியை. அந்த கண்ணாடிய நீங்க வீட்டுல வச்சிருக்க வேண்டாம். அப்போ இந்த பரிகாரத்துக்கு நீங்க ஒரு கண்ணாடி வீட்டுல இருந்து நீங்க யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா புதுசா ஒரு கண்ணாடி வாங்கினாலும் பரவாயில்ல, அது உங்களோட விருப்பம் தான். அப்போ வாங்கி இந்த மாதிரி பண்ணி அந்த கண்ணாடியை கோவில்ல போய் வச்சிருங்க. கோவில்லன்னா யாருக்காவது கொடுக்கணுமா அப்படிலாம் கிடையாது. கோவில்ல ஏதாவது ஒரு இடங்கள்ல நீங்க வச்சிருங்க. வைக்க விட மாட்டாங்க அதெல்லாம் கிடையாதுங்க. ஏதாவது ஒரு இடத்துல போய் நீங்க வச்சுட்டு வந்துடலாம், அதனால ஒண்ணுமே இல்லை, யாரும் அதை பாத்துட்டு இருக்க மாட்டாங்க. அப்படி நீங்க வச்சுட்டு வரும்போது உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்க வேண்டுமோ, குழந்தைங்க படிக்கலையா, வாஸ்து சரியில்லையா, தொழில் நடக்கவில்லையா, தொழில் முடக்கமா இருக்கா, வீடு வாங்கலையா, வீட்டு பிரச்சனையா, திருமணம் நடக்கவில்லையா, இப்படி என்னென்ன பிரச்சனைகள் உங்க வீட்டுல இருக்கு, பண செழிப்பு இல்லையா, பணம் வந்தாலும் செலவாயிக்கிட்டே இருக்கா, நிறைய பணம் வரலையா, என்ன சொல்லிக்கிட்டே போகலாம். அனைத்து பிரச்சனைக்கும் இது ஒரே தீர்வா இருக்கும். ஆனா நீங்க உங்களுக்கு புரியல அப்படின்னா திரும்ப திரும்ப வீடியோவை போட்டு பாருங்க, உங்களுக்கு புரியும். நான் எல்லாமே உங்களுக்கு விவரமா நான் சொல்லியிருக்கிறேன். அப்போ இதை நீங்க இப்படி செஞ்சீங்கன்னா அனைத்து பிரச்சனைகளும் தீந்துரும் உங்களுக்கு. இந்த மாதிரி செய்யுங்க. நீங்க நாளைக்கு செய்யலாமா? நாளைக்கும் செய்யலாம், வெள்ளி செய்யலாம், செவ்வாய் செய்யலாம், எந்த கிழமைனாலும் செய்யலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்க செய்யுங்க. செஞ்சு உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் தீர்த்துருங்க. இது செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க போக போக பாருங்க, கோவில்கள்ல அர்ச்சனை அந்த மாதிரி கோவில நீங்க கண்ணாடியை வச்சுட்டு ஒரு முறை வலம் வந்துருங்க. கோவில வலம் வந்து வீட்டுக்கு வந்துருங்க. அதோட இந்த பரிகாரம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா இல்லங்கள்ல இத இந்த பரிகாரத்தை நீங்க ஒரே ஒரு தடவை செஞ்சா போதும். ரெண்டு மூணு தடவை எல்லாம் வேண்டவே வேண்டாம். ஒரே டைம் நாலு அகல்லையும் நாலு விதமான எண்ணெய்கள் எரிய வேண்டும். அதை நீங்க கவனிச்சுக்கோங்க. விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நெய், நல்லெண்ணெய், இந்த மாதிரி நாலு எண்ணெய்கள், நாலு அகல் தீபம். திரி என்ன வேணாலும் போட்டுக்கோங்க, உங்க விருப்பம். ஆனா நாலு தீபம் எரியணும். அந்த நாலு தீபமும் கண்ணாடியை நோக்கி எரியணும், அது முக்கியம். கிழக்கு மேற்கு தான் திசை சொல்லியிருக்கேன், வேற எந்த திசைகளும் ஏத்தக்கூடாது. இந்த மாதிரி ஏற்றி இதை நீங்க செஞ்சு உங்களோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்துக்கோங்க. ரொம்பவே இந்த யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த வீடியோ. கண்டிப்பா இதை செய்யுங்க. உங்க வீட்டுல வாஸ்து பிரச்சனை நிறைய நிறைய கஷ்டங்கள் இருக்கு அப்படிங்கிறவங்க இதை செஞ்சு பலன் பாருங்க. போக போக இதை நீங்க செஞ்சு முடிச்சோன்னா உங்களுக்கே நிறைய மாற்றங்கள் தெரிய வரும். வீடு வாங்காதவர்கள் கூட வீடு வாங்குற பாக்கியம் கூட இதனால கிடைக்கும் கண்டிப்பா. ஏன்னா இது ஒரு அபூர்வமான பரிகாரம் தான். ஆனா இந்த கண்ணாடி நீங்க வீட்டுல வச்சிருக்க கூடாது, கோவில்ல கொண்டு போய் வச்சிடணும். அதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. படிப்பு வரலனாலும் வரும், திருமணம் நடக்கும், குழந்தைகள் பெறும், எல்லாமே நடக்கும். இதுல இந்த இந்த விஷயங்களை நீங்க செய்யும் போது ஒரு பூஜை அறையில தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, நீங்க எங்க வேணாலும் உட்கார்ந்து செய்யலாம். அது உங்க விருப்பம். ஆனா உங்க வீடா அது இருக்கணும், வேற வீட்டுல கிடையாது, உங்கள் வீடா இருக்கணும். உங்க வீட்டுல இந்த பூஜையை நீங்க செய்யணும். செஞ்சு இதை நிறைவேற்றிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். Thank you.